விடுதலை பயணம் அதிகாரம் பத்து மேலும் ஆண்டவர் மோசையை நோக்கி நீ பார்வோனிடம் போ நான் அவன் மனத்தையும் அவன் அலுவலரின் மனத்தையும் கடினப்படுத்தியதன் நோக்கம் என் அருஞ்செயல்களை அவன் முன்னிலையில் நிலைநாட்டுவதும் எகிப்துக்கு எதிராக நான் போராடி அவர்களிடையே நான் செய்த அருஞ்செயல்கள் பற்றி நீ உன் மக்களுக்கும் உன் மக்களின் மக்களுக்கும் விவரித்து சொல்வதும் ஆகும் இதன் மூலம் நானே ஆண்டவர் என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் மோசேயும் ஆரோனும் பார்வோனிடம் சென்று அவனை நோக்கி எபிரேயரின் கடவுளான ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் எவ்வளவு காலம் நீ எனக்கு பணிய மறுப்பாய் எனக்கு வழிபாடு செய்யும்படி என் மக்களை போகவிடு ஏனெனில் நீ என் மக்களை அனுப்பிவிட மறுத்தால் நாளைய தினமே உன் எல்லைகளுக்குள் வெட்டுக்கிளிகள் வரச் செய்வேன் யாருமே தரையை பார்க்க முடியாத அளவுக்கு அவை நாட்டை நிரப்பிவிடும் கல்மழைக்கு தப்பி உங்களுக்கென எஞ்சி நிற்பதை அவை தின்று தீர்க்கும் வயல்வெளியில் தளிர்விடும் உங்கள் மரங்கள் அனைத்தையும் அவை தின்றழிக்கும் உன் வீடுகளும் உன் அலுவலர் அனைவரின் வீடுகளும் எகிப்தியர் அனைவரின் வீடுகளும் அவற்றால் நிரம்பும் இது உன் தந்தையரும் உன் தந்தையரின் தந்தையரும் இந்நாட்டில் வாழத் தொடங்கிய நாள் முதல் இன்றுவரை கண்டிராத ஒன்றாகும் என்றார் பின்னர் மோசே பார்வோனை விட்டகன்றார் பார்வோனின் அலுவலர் அவனை நோக்கி எவ்வளவு காலம் இவன் நமக்கு கண்ணியாக அமைவானோ தங்கள் கடவுளாகி ஆண்டவருக்கு வழிபாடு செய்யும்படி அந்த மனிதர்களை நேர் அனுப்பிவிடும் எகிப்து அழிந்து கொண்டிருப்பது இன்னும் உமக்கு தெரியவில்லையா என்றனர் ஆரோனும் பார்வோனிடம் அழைத்துக் கொண்டு வரப்பட்டனர் அவன் அவர்களை நோக்கி போங்கள் உங்கள் கடவுளாகி ஆண்டவருக்கு வழிபாடு செய்யுங்கள் ஆனால் போக வேண்டியவர் யார் யார் என்று கேட்டான் அதற்கு மோசே எங்களிடையே உள்ள இளைஞரோடும் முதியவரோடும் நாங்கள் போவோம் எங்கள் புதல்வரோடும் புதல்வியரோடும் எங்கள் ஆட்டு மந்தையோடும் எங்கள் மாட்டு மந்தையோடும் நாங்கள் போவோம் ஏனெனில் இது எங்களுக்கு ஆண்டவரின் திருவிழா ஆகும் என்றார் பார்வோன் அவர்களை நோக்கி உங்களை உங்கள் குழந்தைகளோடு நான் அனுப்பி வைத்தால் ஆண்டவர்தாம் உங்களை காக்க வேண்டும் பாருங்கள் உங்கள் முன் உள்ளது தீமையே இதெல்லாம் வேண்டாம் உங்களில் ஆண்கள் மட்டும் போய் ஆண்டவருக்கு வழிபாடு செய்யுங்கள் நீங்கள் விரும்பியதும் இதுவே என்றான் இதன் பின் பார்வோன் அவர்களை தன் முன்னிலையிலிருந்து துரத்திவிட்டான் ஆண்டவர் மோசேயை நோக்கி கல்மழைக்கு தப்பி நாட்டில் நிற்கும் எல்லா பயிர் பச்சைகளையும் தின்று தீர்க்க எகிப்து நாடெங்கும் வெட்டுக்கிளிகள் வரும்படியாக எகிப்து நாட்டின் மேல் உன் கையை நீட்டு என்றார் மோசே எகிப்து நாட்டின் மேல் தம் கோலை நீட்டவே ஆண்டவரும் அன்றைய பகல் இரவு முழுவதும் நாட்டில் கீழ்காற்று வீசச் செய்தார் காலையான போது கீழ்காற்று வெட்டுக்கிளிகளை கொண்டு வந்தது மிக பெருந்திரளான வெட்டுக்கிளிகள் எகிப்து நாடெங்கும் வந்திறங்கி எகிப்தின் மூலை முடுக்கெல்லாம் பரவின இதுபோன்று அதற்கு முன்போ பின்போ இருந்ததில்லை அவை நாடெங்கும் நிரம்பிவிட்டதால் நாடே இருண்டு போயிற்று கல்மழைக்கு தப்பி நாட்டில் நின்றிருந்த பயிர் பச்சை முழுவதையும் மரத்தின் பழங்கள் அனைத்தையும் அவை தென்றுவிட்டன எகிப்து நாடெங்குமே மரங்களிலும் வயல்வெளி பயிர்களிலும் பச்சையாக எதுவுமே விட்டு வைக்கப்படவில்லை பார்வோன் மோசையையும் ஆரோனையும் அவசரமாக அழைத்து அவர்களை நோக்கி உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு எதிராகவும் உங்களுக்கு எதிராகவும் தவறு செய்து விட்டேன் இந்த ஒரு முறையும் என் பிழையை பொறுத்து கொண்டு இந்த சாவையும் என்னிடமிருந்து அகற்றிவிடும்படி உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் வேண்டிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் என்றான் மோசேயும் பார்வோனிடமிருந்து அகன்று ஆண்டவரிடம் மன்றாடினார் ஆண்டவரும் மிக வலுவான மேல் காற்று வீசச் செய்தார் அது வெட்டுக்கிளிகளை வாரிக்கொண்டு அவற்றை செங்கடலில் வீசி வீசியறிந்தது வெட்டுக்கிளிகளில் ஒன்றை கூட அது எகிப்தின் எல்லைகளுக்குள் விட்டு வைக்கவில்லை ஆண்டவர் பார்வோனின் மனம் இறுகி போகச் செய்தார் அவனும் இஸ்ரேல் மக்களை போகவிடவில்லை மீண்டும் ஆண்டவர் மோசேயிடம் எகிப்து நாட்டின் மேல் இருள் ஏற்படவும் இருளில் அவர்கள் தடுமாறவும் உன் கையை வானோக்கி நீட்டு என்றார் மோசே வானத்தை நோக்கி தம் கையை நீட்டினார் மூன்று நாள்களாக எகிப்து நாட்டை காரிருள் இருந்தது மூன்று நாள்களாக ஒருவரை ஒருவர் பார்க்க முடியவில்லை தான் அமர்ந்த இடத்திலிருந்து எவனும் எழும்பவும் இல்லை மாறாக இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் அவர்கள் உறைவிடங்களில் வெளிச்சமிருந்தது பார்வோன் மோசேயை வரவழைத்து நீங்கள் போய் ஆண்டவருக்கு வழிபாடு செலுத்துங்கள் உங்கள் ஆட்டு மந்தையையும் மாட்டு மந்தையையும் மட்டும் விட்டுச் செல்லுங்கள் உங்களுடன் உங்கள் குழந்தைகளும் கூட போகலாம் என்று சொன்னான் அதற்கு மோசே எங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு நாங்கள் செலுத்துவதற்கான பலிகளையும் எரிபலிகளையும் எங்கள் கையில் விட்டுவிடும் எங்கள் கால்நடைகள் எங்களோடு வரவேண்டும் வேண்டும் ஒன்று கூட இங்கே தங்கலாகாது எங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு வழிபாடு செலுத்த தேவையானதை நாங்கள் அவற்றிலிருந்து எடுத்துக்கொள்வோம் ஆண்டவருக்கு எப்படி வழிபாடு செலுத்துவோம் என்று நாங்கள் அங்கு செல்லும் வரை எங்களுக்கே தெரியாது என்றார் ஆண்டவர் பார்வோனின் மனம் இறுகி போகச் செய்ததால் அவன் அவர்களை போகவிட விரும்பவில்லை பார்வோன் மோசையை நோக்கி என்னிடமிருந்து போய்விடு இனிமேல் நீ என் முகத்தில் விழிக்காதபடி பார்த்துக்கொள் ஏனெனில் என் முகத்தில் விழிக்கும் நாளில் நீ சாவாய் என்றான் அதற்கு மோசே நீ கூறியதற்கேற்ப நான் இனிமேல் உன் முகத்தில் விழிக்கப் போவதில்லை என்றார் அன்பு உறவுகளே இது உங்களுக்கான நேரம் இக்காணொலியில் ஒளி ஒளி வடிவில் விடுதலை பயணம் பத்தாம் அதிகாரத்தை முழுமையாக பார்த்தும் கேட்டும் ஜெபித்தும் இருப்பீர்கள் இன்று இறைவார்த்தையின் அடிப்படையிலான கேள்வி மோசே வானத்தை நோக்கி தம் கையை நீட்டினார் எத்தனை நாட்களாக எகிப்து நாட்டை காரிருள் கவ்வியிருந்தது பதில்களை கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும் போன்ற வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த வலைதளத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும் மேலும் லைக் கொடுத்து எங்களை ஊக்கப்படுத்தவும் இப்பதிவுகளை மற்றவரோடு பகிர்ந்து ஷேர் செய்து நாளும் திருவிபிலியத்தின் ஒரு அதிகாரத்தை வாசிக்கவும் கேட்கவும் பார்க்கவும் நீங்கள் உதவிடலாம் மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம் இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும் இறைவன் உங்களை ஆசிர்வதிக்கட்டும்